மூத்த IAS அதிகாரியும் தற்போதைய சுகாதாரத்துறை செயலாளருமான ககன்தீப் சிங் பேடி தன்னை சாதிய ரீதியாக துன்புறுத்தியதாக ஈரோடு கூடுதல் ஆட்சியர் டாக்டர் மணிஷ் நர்ன்வாரே IAS பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் தலைமைச் செயலாளருக்கு 2 பக்க புகார் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். அவருடைய புகாரை மேற்கோள் காட்டி விழுப்புரம் SP V Ravikumar ட்விட்டரில் ஈரோடு மாவட்ட கூடுதல் ஆட்சியர் மணிஷ் அவர்கள் தற்போதைய சுகாதாரத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி பற்றி கூறியிருக்கும் புகார் அதிர்ச்சி அளிப்பதாகவும், ககன்தீப் சிங் பேடி கடலூர் மாவட்ட ஆட்சியராக இருந்த காலத்தில் தான் எம்எல்ஏவாக இருந்ததாகவும் அவர் பாகுபாடு காட்டி தான் பார்த்ததே இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். அவர் மீது யாரும் இப்படி புகார் சொல்லி தான் கேட்டதில்லை என்றும், உயரதிகாரிகள் சாதி அடிப்படையில் பாகுபாடு காட்டுகிறார்கள் என்பது கவலையளிக்கும் ஒரு குற்றச்சாட்டு என்றும், பொதுவெளியில் ஒரு IAS அதிகாரி முன்வைத்துள்ள இந்த புகாரை முதலமைச்சர் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இது பற்றி மரீஷ் நர்வாரே தனது புகாரில், தற்போதைய ஈரோடு கூடுதல் கலெக்டர் சென்னை மாநகராட்சியில் துணை சுகாதார ஆணையராக இருந்தபோது ஏற்பட்ட மோசமான அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறேன். 14/6/2021 முதல் 13/6/2021 வரை நான் அந்த பதவியில் இருந்தபோது அப்போதைய சென்னை மாநகராட்சி ஆணையர் ககன்தீப் சிங் பேடி என்னை சாதிய ரீதியாக பாகுபாடு காட்டி துன்புறுத்தினார். நான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதை தெரிந்து கொண்டே என்னை வெகுவாக அடக்குமுறைக்கு உள்ளாக்கினார். பணி நிமித்தமாக என்னை துன்புறுத்தினார். கோப்புகளில் கையெழுத்திடுவதை தாமதப்படுத்தினார். ஒரு கையெழுத்துக்காக இரவு வெகு நேரம் காத்திருக்கவும் செய்வார். ஒரு வழியாக இரவில் காத்திருந்து அவரை பார்க்க சென்றால், தம்பி இப்போ லேட் ஆயிடுச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாம் என்பார். இதுவே தினமும் நடந்தது. ஒரு முறை இந்தூர் மாநகராட்சிக்கு சுற்றுப்பயணம் சென்றபோது, நீ புத்த மதத்தை பின்பற்றி கொண்டு ஏன் உஜ்ஜைன் கோயிலுக்கு செல்கிறாய் என்று கேட்டு காயப்படுத்தினார். எனக்கும் மூத்த IAS அதிகாரி ஜே ராதாகிருஷ்ணனுக்கும் இடையே விரிசல் ஏற்பட செய்ததும் அவர்தான். அதே போல திடக்கழிவு மேலாண்மை சீனியர் இன்ஜினியர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுடன் எனக்கு மோதல் ஏற்படும் சூழலை உருவாக்கியதும் அவர்தான். நான் இங்கே பட்டியலிட்டது ஒரு சில சம்பவங்கள் மட்டும்தான். அவருடைய தொந்தரவு தாங்காமல் நான் மன அழுத்தத்திற்கு சென்றேன். அது குறித்து நான் அவரிடமே சொன்னேன். ஆனால் அவர் எதையுமே மாற்றிக்கொள்ளவில்லை. ஒரு கட்டத்தில் நான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஆனால் என் தந்தை ஊரிலிருந்து கிளம்பி வந்து என்னை தைரியப்படுத்தினார். ஒரு IAS அதிகாரியாக, மூத்த அதிகாரியாக இருந்து கொண்டு அவர் செய்த இந்த செயல்கள் அனைத்துமே SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரியது. சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். என் துயர்மிகு காலத்தில் எனது மருத்துவரும் மூத்த IAS அதிகாரி அமுதா IASும் உற்ற துணையாக இருந்து என்னை தேற்றினர் என்று அவர் தெரிவித்திருக்கிறார்.